அனைவருக்கும் வணக்கம். அன்பார்ந்த மாணவர்களே, நாம் இப்பொழுது தமிழ் வகுப்பு 7 இரண்டாம் பருவம் இயல் 1 உள்ள கலங்கரை விளக்கம் என்ற செய்யுள் பகுதியை பார்க்க போகிறோம். நூல்வெளி. ஆசிரியர் கடியலூர் உருத்திரங்கண்ணனார். கடியலூர் உருத்திரங்கண்ணனார் சங்ககால புலவர். இவர் கடியலூர் என்ற ஊரில் வாழ்ந்தவர். இவர் பத்துப்பாட்டில் உள்ள பெரும்பாணாற்றுப்படை, பட்டினப்பாலை ஆகிய நூல்களை இயற்றியுள்ளார். கடியலூர் என்பது இவருடைய ஊர். பெரும்பாணாற்றுப்படையின் பாட்டுடை தலைவன் தொண்டைமான் இளந்திரையன். இந்நூலின் 346 முதல் 351 வரை உள்ள அடிகள் நமக்கு பாடப்பகுதியாக தரப்பட்டுள்ளன. வள்ளல் ஒருவரிடம் பரிசு பெற்று திரும்பும் புலவர், பாணர் போன்றோர் அந்த வள்ளலிடம் சென்று பரிசு பெற பிறருக்கு வழிகாட்டுவதாக பாடப்படுவது ஆற்றுப்படை இலக்கியம் ஆகும். மாணவர்களே, இப்பொழுது சங்ககால புலவர்கள் பெரும்பாலும் தங்களுடைய ஊரின் பெயரை சேர்த்து கொண்டு தங்களுடைய பெயரையும் கூறுவர். இப்போ கடியலூர் என்பது இவருடைய ஊர் பெயர், சரியா? இப்போ இதில் பாருங்கள், பெரும்பாணாற்றுப்படையின் பாட்டுடை தலைவன், நமது பாடப்பகுதியின் பாட்டுடை தலைவன் வந்து தொண்டைமான் இளந்திரையன். இப்போ இவர் வந்து சிறப்பான வள்ளலாக இங்கு புகழப்படுகிறார். அவர் வள்ளல் என்று குறிப்பிடப்பெறுபவர் தொண்டைமான் இளந்திரையன். புலவர்கள், பாணர்கள் பார்த்திங்கன்னா நல்ல சிறப்பாக பாடல் பாடி அதை மன்னர்கள் முன்பாக பாடும் பொழுது அவர்களை புகழ்ந்து பாடுவார்கள். அவர்கள் நாட்டின் சிறப்பை பாடும் பொழுது மன்னர்கள் என்ன செய்வாங்கன்னா நிறைய பரிசு பொருட்கள் தருவார்கள், செல்வங்கள் கொடுப்பார்கள். அதே போல் அந்த புலவர் பாணர் அந்த வள்ளல்களிடம் பரிசு பெற்று வரும்பொழுது பிறருக்கு அப்படிங்கிறது பார்த்திங்கன்னா அதே போல் அவங்களை போல உள்ள பிற புலவர்கள், பிற பாணர்களிடம் கூறுவாங்களாம். கூறுவார்கள் என்னவென்றால், நமது மன்னர் வந்து நான் பாடல் பாடும் பொழுது சிறப்பான நிறைய செல்வங்கள் வழங்கினார், நீயும் உன்னுடைய திறமைகளை வெளிக்காட்டி அவரிடம் பரிசுகள் பெற்றுக்கொண்டு வா என்று கூறுவார்களாம். அதுதான் பிறருக்கு வழிகாட்டுதல். அப்படி பிறருக்கு வழிகாட்டுவதாக பாடப்படுவதுதான் ஆற்றுப்படை இலக்கியமாகும். மாணவர்களே, பத்து பாட்டு, எட்டு தொகை இவை அனைத்தும் சங்ககால இலக்கியங்கள். சங்ககால நூல்களில் உள்ள 10 பாட்டு நூல்கள் எவை என்பதை நாம் இப்பொழுது பார்ப்போம். திருமுருகாற்றுப்படை, பொருணராற்றுப்படை, பெரும்பாணாற்றுப்படை, சிறுபாணாற்றுப்படை, முல்லைப்பாட்டு, மதுரை காஞ்சி, நெடுநல்வாடை, குறிஞ்சிப்பாட்டு, பட்டினப்பாலை, மலைபடுகடாம் இவை அனைத்தும் 10 பாட்டு நூல்களாகும். நுழையும் முன். கடலும் கடல் சார்ந்த இடமும் தமிழரின் வாழ்நிலங்களுள் ஒன்று. கடலோடு வாழ்ந்த தமிழர் தம் தொழில்நுட்ப அறிவால் களம் படைத்து அதனை கொண்டு மீன் பிடித்தும் வணிகம் செய்தும் வாழ்ந்து வந்தனர். கடற்பயணம் சென்று கரை திரும்ப தமிழர் கண்ட தொழில்நுட்பமே கலங்கரை விளக்கம்.
அது குறித்து சங்க பாடல் விளக்குவதை காண்போம். பாருங்கள். வானம் ஊன்றிய மதலை போல ஏணி சாத்திய ஏற்றருஞ் சென்னி விண்பொற நிவந்த வேயா மாடத்து இரவில் மாட்டிய இலங்கு சுடர் ஞெகிழி உறவு நீர் அழுவத்து ஓடுகலம் கரையும் துறை. மீண்டும் ஒருமுறை கூறுவோம். வானம் ஊன்றிய மதலை போல ஏணி சாத்திய ஏற்றருஞ் சென்னி விண்பொற நிவந்த வேயா மாடத்து இரவில் மாட்டிய இலங்கு சுடர் ஞெகிழி உறவு நீர் அழுவத்து ஓடுகலம் கரையும் துறை. அதாவது வானம் ஊன்றிய மதலை போல அப்படிங்கும் பொருள் கலங்கரை விளக்கமானது வானம் கீழே விழுந்து விடாமல் தாங்கி கொண்டிருக்கும் தூண் போல தோற்றமளிக்கிறதாம். ஏணி சாத்திய ஏற்றருஞ் சென்னி, இதனுடைய பொருள் ஏணி கொண்டு ஏற முடியாத உயரத்தை கொண்டிருக்கிறது. விண்புற நிவந்த வேயா மாடத்து, வேயப்படாமல் சாந்து பூசப்பட்ட விண்ணை முட்டும் மாடத்தை உடையது. இரவில் மாட்டிய இலங்கு சுடர் நெகிழி, நெகிழி என்பது தீச்சுடர். இப்பொழுது அம்மாடத்தில் இரவில் ஏற்றப்பட்ட எரியும் விளக்கு கடலில் துறைமுகம் அறியாமல் கலங்கும் மரக்கலங்களை தன் துறைமுகம் நோக்கி அழைக்கிறது. அதுதான் உறவு நீர் அழுவத்து ஓடுகலம் கரையும் துறை. இதனுடைய பொருள் இரவில் ஏற்றப்பட்ட எரியும் விளக்கு கடலில் துறைமுகம் தெரியாமல் கலங்கும் மரக்கலங்களை தன் துறைமுகம் நோக்கி அழைக்கிறது. பாடலின் பொருளை மீண்டும் ஒருமுறை பார்ப்போம். கலங்கரை விளக்கமானது வானம் கீழே விழுந்து விடாமல் தாங்கிக் கொண்டிருக்கும் தூண் போல தோற்றமளிக்கிறது. ஏணி கொண்டு ஏற முடியாத உயரத்தை கொண்டிருக்கிறது. வேயப்படாமல் சாந்து பூசப்பட்ட விண்ணை முட்டும் மாடத்தை உடையது. அம்மாடத்தில் இரவில் ஏற்றப்பட்ட எரியும் விளக்கு கடலில் துறை அறியாமல் கலங்கும் மரக்கலங்களை தன் துறை நோக்கி அழைக்கிறது. மாணவர்களே, நாம் இப்பொழுது பாடத்தின் சொல்லும் பொருளும் பார்ப்போம். மதலை தூண், நெகிழி தீச்சுடர், அழுவம் கடல், வேயா மாடம் வைக்கோல் போன்றவற்றால் வேயப்படாது திண்மையாக சாந்து பூசப்பட்ட மாடம், சென்னி உச்சி, உறவு நீர் பெருநீர் பரப்பு, கரையும் அழைக்கும். மாணவர்களே, பாடத்தை கவனித்தீர்களா? நாம் இப்பொழுது ஒரு சிறு கதையை பார்ப்போம்.
நேர்மைக்கு கிடைச்ச பரிசு. ரொம்ப வருஷத்துக்கு முன்னாடி ஒரு ஊர்ல பாபுலால்ன்ற பேர்ல ஒரு பெயிண்டர் வாழ்ந்து வந்தாரு. அவர் ரொம்பவே நேர்மையானவரு. அவர் பெயிண்டரா இருந்த காரணத்தினால எல்லார் வீட்டு வெளியிலயும் போய் பெயிண்ட் அடிச்சு விடுவாரு. அவருக்கு கிடைக்கிற லாபமும் ரொம்ப குறைவு. தினமும் ரொம்ப வருத்தத்தோட வீட்டுக்கு வருவாரு. முழு நாள் வேலை செஞ்சதுக்கு அப்புறமும் அவரால 2 ரொட்டி மட்டும்தான் சாப்பிட முடிஞ்சது. பெயிண்ட் அடிக்க ஒரு பெரிய வீடு கிடைக்கும்னு அவரு காத்துக்கிட்டு இருந்தாரு. ஏன்னா அந்த அளவுக்கு அவரு வேலை செய்யக்கூடியவரு. அவருக்கு வர சின்ன சின்ன வேலைய கூட ரொம்ப நேர்மையாவும் அழகாவும் செய்வாரு. ஒரு நாள் அந்த கிராமத்தோட ஜமீன்தார் அந்த பெயிண்டரை கூப்பிட்டு என்ன சொன்னாருன்னா,
கேளு பாபுலால், நான் உனக்கு இங்க ஒரு முக்கியமான வேலை கொடுக்கறதுக்காக கூப்பிட்டேன். நீ அந்த வேலையை செய்வியா?
கண்டிப்பா நான் அதை பண்றேன். என்ன வேலைன்னு சொல்லுங்க.
நான் என்ன சொல்ல வர்றேன்னா, நீ என் படகுக்கு பெயிண்ட் அடிக்கணும். அதுவும் இல்லாம அந்த வேலையை இன்னைக்கே முடிக்கணும்.
கண்டிப்பா அந்த வேலையை நான் இன்னிக்கே முடிச்சிடுறேன்.
அந்த படகை பெயிண்ட் அடிக்கிற வேலை கிடைச்சதுல பாபுலால் ரொம்பவே சந்தோஷப்பட்டாரு.
அதெல்லாம் இருக்கட்டும்பா, நீ என்னோட படகை பெயிண்ட் அடிக்கிறதுக்கு எவ்வளவு பணம் எதிர்பார்க்கிற?
இந்த வேலை செய்யறதுக்கு 1500 ரூபாய் ஆகும். சொல்றத சொல்லிட்டேன், அதுக்கப்புறம் நீங்களே பார்த்து கொடுங்க.
சரிப்பா, உனக்கு 1500 ரூபா கொடுத்துட்றேன். ஆனா வேலை மட்டும் சுத்தமா இருக்கணும்.
கண்டிப்பா, நீங்க ஒன்னும் பயப்படாதீங்க. உங்க வேலையை நான் நல்லபடியா முடிச்சு தரேன்.
அந்த ஜமீன்தாரும் அவரோட படகை காட்டுறதுக்காக நதி கிட்ட கூட்டிட்டு போனாரு. படக பார்த்த பாபுலால் அந்த ஜமீன்தார் கிட்ட கொஞ்ச நேரம் கேட்டாரு. அதுக்கப்புறம் பெயிண்ட் அடிக்க தேவையான சாமான்களை வாங்க போனாரு. சாமான்கள் எல்லாம் வாங்கிட்டு வந்த பாபுலால் அந்த படகு கிட்ட போய் பெயிண்ட் அடிக்க ஆரம்பிச்சிட்டாரு. அந்த பாபுலால் பெயிண்ட் அடிச்சிட்டு இருக்கும் போதே அங்க ஒன்ன பார்த்தாரு.
அடடா, இந்த படகுல ஒரு ஓட்டை இருக்கே. இதுக்கு மேல அப்படியே நாம பெயிண்ட் அடிச்சிட்டோம்னா இந்த படகு மூழ்கிடும். முதல்ல இந்த ஓட்டையை அடைச்சாகணும்.
அப்படி சொல்லிட்டு அந்த ஓட்டையை அடைச்சிட்டு அந்த முழு படகையுமே பெயிண்ட் அடிச்சு முடிச்சிட்டாரு. அதுக்கப்புறம் அந்த பெயிண்டர் ஜமீன்தார் கிட்ட போய் என்ன சொன்னாருன்னா,
தலைவரே, பெயிண்ட் அடிக்கிற வேலை முடிஞ்சிருச்சு. நீங்களும் ஒரு வாட்டி வந்து பாருங்க.
அப்படியா, சரி வா.
அதுக்கப்புறம் அவங்க ரெண்டு பேருமே நதி கிட்ட போனாங்க. படக பார்த்த உடனே அந்த ஜமீன்தார் என்ன சொன்னாருன்னா,
அட அற்புதம் பாபுலால், உன் வேலையை நீ ரொம்ப சுத்தமா செய்திருக்க. ஒரு வேலை பண்ணு, நாளைக்கு காலையில வந்து உன் பணத்தை நீ வாங்கிக்கோ.
சரிங்க தலைவரே.
அதுக்கப்புறம் அவங்க ரெண்டு பேருமே அவங்க அவங்களோட வீட்டுக்கு போயிட்டாங்க. அதுக்கப்புறம் அன்னைக்கு சாயங்காலம் ஜமீன்தாரோட மனைவியும் குழந்தைகளும் படகுல ஏறி நதியில போனாங்க. அன்னைக்கு சாயங்காலம் படகோட்டி ராமு அவரோட விடுமுறை முடிஞ்சு மறுபடியும் வேலையில சேர்றதுக்காக ஜமீன்தார வந்து பார்த்தாரு. அவரோட குடும்பம் அங்க இல்லாதத பார்த்து அவங்க எல்லாரும் எங்க போனாங்கன்னு ஜமீன்தார் கிட்ட கேட்டாரு. ஜமீன்தாரும் நடந்தது எல்லாத்தையும் சொன்னாரு. ஜமீன்தார் சொன்னதை கேட்ட ராமு ரொம்பவே வருத்தப்பட்டாரு. அவர் வருத்தப்படுறத பார்த்து ஜமீன்தார் என்ன கேட்டாருன்னா,
என்னாச்சு ராமு, நான் சொன்னதை கேட்டதுக்கு அப்புறம் ஏன் நீ இவ்வளவு வருத்தப்படுற?
முதலாளி, அந்த படகுல ஒரு ஓட்டை இருக்குது.
ராமு சொன்னதை கேட்ட உடனே ஜமீன்தாரும் ரொம்பவே வருத்தப்பட்டாரு. அப்ப ஜமீன்தாரோட குடும்பம் அவங்களோட வேலைகள் எல்லாத்தையும் முடிச்சிட்டு வீட்டுக்கு திரும்ப வந்தாங்க. அவங்க உயிரோட இருக்கிறத பார்த்து ஜமீன்தார் ரொம்பவே சந்தோஷப்பட்டாரு. மறுநாள் காலையில பாபுலால கூப்பிட்டு ஜமீன்தார் என்ன சொன்னாருன்னா,
இந்தா பாபுலால், நீ பண்ண வேலைக்கு சம்பளம். நீ ரொம்ப நல்ல வேலை பண்ணிருக்க. நான் ரொம்ப சந்தோஷமா இருக்கேன்.
பாபுலால் அந்த பணத்தை வாங்கி எண்ணி பார்த்துட்டு ரொம்பவே ஆச்சரியப்பட்டாரு. ஏன்னா அதுல பணம் அதிகமா இருந்தது. அப்ப ஜமீன்தார் கிட்ட என்ன சொன்னாருன்னா,
தலைவரே, நீங்க தப்பா எனக்கு அதிகமா பணம் கொடுத்துட்டீங்க.
இல்ல பாபுலால், நான் இந்த பணத்தை ஒன்னும் தெரியாம கொடுக்கல. இது உன்னோட நேர்மைக்கான பரிசு.
ஆனா தலைவரே, நாம பேசினது வெறும் 1500 ரூபாய் தானே. ஆனா நீங்க 6000 ரூபாய் கொடுத்துருக்கீங்க. இது என் சம்பளத்தை விட அதிகமாச்சே.
ஏன்னா நீ எனக்கு ஒரு நல்லத பண்ணியிருக்க.
அப்படி என்ன நல்லது செஞ்சிட்டேன்?
நீ அந்த படகுல ஓட்டைய மூடினல்ல, அத பத்தி எனக்கு சுத்தமா தெரியாது. ஒருவேளை நீ மட்டும் அந்த ஓட்டைய பார்க்காம விட்டிருந்தா நான் பாட்டுக்கு உன் சம்பளத்தை உனக்கு கொடுத்துட்டு இருப்பேன். ஆனா நீ அந்த மாதிரி பண்ணவே இல்ல. நீ அந்த ஓட்டைய மூடினதுனால தான் என்னோட குடும்பம் சந்தோஷமா படகுல போக முடிஞ்சுது. ஒருவேளை நீ அந்த ஓட்டையை மூடாம இருந்திருந்தா என்னோட குடும்பம் அந்த ஆத்துல மூழ்கி இறந்திருப்பாங்க. உன்னாலதான் இப்ப அவங்க உயிரோடையே இருக்கிறாங்க. அதனால இந்த பணமும் இந்த சம்பளமும் உன்னோட நேர்மைக்காகத்தான்.
தலைவரே, வேற யாரையாவது வச்சு ஓட்டையை அடைச்சிருந்தா கூட இவ்வளவு காசு ஆயிருக்காது.
போதும் பாபுலால், போதும். இதுக்கு மேல நீ ஒண்ணுமே பேசாத. இந்த பணம் உனக்கு சேர வேண்டியதுதான். இத நீயே வச்சுக்கோ.
ஜமீன்தார் சொன்னதெல்லாத்தையும் கேட்டு அவர் கொடுத்த பணத்தையும் வாங்கிக்கிட்ட பாபுலால் சந்தோஷத்துல என்ன சொன்னாருன்னா,
உங்களுக்கு ரொம்ப பெரிய மனசு, நன்றி தலைவரே.
அப்படி சொல்லிட்டு ரொம்ப மகிழ்ச்சியா அந்த இடத்த விட்டு கிளம்பிட்டாரு. சரி பசங்களா, இப்ப நாம இந்த கதையில இருந்து என்ன தெரிஞ்சுக்கிட்டோம்னா, நாம எப்பவுமே நம்மளோட வேலைகளை நேர்மையாவும் முழுமையாவும் செஞ்சாகணும்.